ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு அரூர் ஊராட்சி ஒன்றியம் தருமபுரி மாவட்டத்திலிருந்து தான் இந்த காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தருமபுரி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் அரூர் ஊராட்சி ஒன்றிய தரப்பில் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர், அதாவது ஓட்டுநருக்கான காலிப்பணியிடமும் அலுவலக உதவியாளருக்கான காலிப்பணியிடங்கள் நிரப்பதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள், காலிப்பணியிடங்கள் விவரங்கள், இனச்சுழற்சி ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்ப படிவங்கள் ஆகியவற்றை இம்மாவட்டத்தில் W W Dharmapuri dot T N N I C dot in என்ற இணையதளத்தில் இடம் பெற்றுள்ளது. விண்ணப்பங்களை மேற்படி இணையதளத்தில் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை அலுவலக வேலை நேரங்களில் ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அரூர் என்ற முகவரியில் நேரில் அல்லது தபால் மூலமாக அனுப்ப வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இப்போ முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுக்கான லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்ப படிவத்திலே உங்களுக்கு என்னென்ன அட்டாச் பண்ணணும், என்னென்ன தேவையானதை வந்து செராக்ஸை வந்து இணைக்கணுங்கிறத கூட விண்ணப்ப படிவத்தின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக கூட விண்ணப்ப படிவத்தை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் தகவல் தேவைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலோடு மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.